ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா சாஃப்டான சப்பாத்தி எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாவு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்கன்னா பல்லு இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா ஈஸியாக மென்று சாப்பிடுவாங்க. அண்ட் உங்கள் சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியை சுட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி மாவு பிணைஞ்சு நீங்கள் சப்பாத்தி சுடும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுடைய சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறமுமே சேம் அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு கிளறதுக்கு வசதியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாம் ஆட் பண்ண போகிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர். நம்ம வந்துட்டு தயிர் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிணையும் போது பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக பிணையிறதுக்கும் இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி பிணையிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி தயிர் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிணைஞ்சு பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த தயிரை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு மாவு ஆட் பண்ணுறேன். அதுக்கான அளவு தான் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட மாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த உப்பு, சர்க்கரை, தயிர் எல்லாத்தையுமே வந்துட்டு கூடியோ குறைச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மாவை நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இந்த தண்ணியில் நல்லா இந்த மாதிரி நம்ம இந்த தயிரெல்லாம் போட்டு கலந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் இந்த மாதிரி லைட்டாக இப்படி பிணைஞ்சு விட்டுறலாம். அடுத்ததாக தண்ணி தெளித்து விட்டு எப்போவும் நம்ம மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மாவு பிணைஞ்சாலும் இந்த மாதிரி நீங்கள் பிணையும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும் உங்களுடைய சப்பாத்தி. அண்ட் நீங்கள் மாவு பிணையும் போது பார்த்தீங்கன்னா முதல் தடவை பிணையிறீங்கன்னு வைங்களேன், மாவை வந்துட்டு நல்லா அந்த உள்ளங்கையில் வச்சு பிணைஞ்சி நீங்கள் பிசையணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லா இடத்துக்கும் போய் மாவும் தண்ணியும் நல்லா அந்த கரெக்டான பதத்தில் ஈஸியாக நம்மளால் பிணைய முடியும். சும்மா மேலாக நம்ம பிணைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி வந்துட்டு சரியாக வராது. அதனால் தண்ணியை தெளித்து விட்டு நல்லா இறுக்கி அந்த மாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கையால் இறுக்கி விட்டு பிணையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா மேலாக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக இப்படி பிணைஞ்சு விட்டுட்டு இந்த மாவை குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு மணி நேரம் அப்படி நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறம் சப்பாத்தி சுடலாம். நீங்கள் நைட்டு டின்னருக்கு செய்கிறீங்கன்னா ஒரு 8 மணிக்கு செய்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு 5 மணி 6 மணிக்கு நீங்கள் இந்த மாவை பிணைஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த மாவை நான் பிணையிறதை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ இந்த மாவை ஊற வச்சிடலாம்.
இப்போது மாவு பார்த்திங்கன்னா பிணைஞ்சு வச்சு 1 மணி நேரம் ஆகுது. உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருந்துச்சுனாக்கா நமக்கு சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். நிறையா பேர்த்துக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கும், ஆனால் வந்து சப்பாத்தி சுடும்போது பார்த்திங்கன்னா ஹார்டாயிரும். ஆனால் இந்த மாதிரி தயிர் கொஞ்சம் கலந்துட்டு நம்ம சப்பாத்தி சுடும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி ஆறுனாலுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போது உங்களுக்கு சப்பாத்தி எந்த சைஸில் வேணும்ன்ட்டு பார்த்துட்டு அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம மாவில் இதை நல்லா டிப் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம இந்த சப்பாத்தி திரட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த கல்லில் எதுலேயுமே பார்த்திங்கன்னா மாவு ஒட்டாது, ஈஸியாக நம்ம திரட்டிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட இந்த இதில் வந்துட்டு அது மாவு ஒட்டவே ஒட்டாது. ஈஸியாக நம்ம திரட்டிட்டு அப்படியே தோசைக்கல்லில் எடுத்து போட்டுடலாம். லைட்டாக எண்ணெயை விட்டுட்டு சப்பாத்தியை திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சாஃப்டான chappathi ready. So first time நீங்கள் சப்பாத்தி சுடுறதா இருந்தாலும் பர்ஃபெக்டாக உங்களால் சப்பாத்தி சுற்ற முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த சப்பாத்தி recipe ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.